என்ன வேலை வெட்டி எதுவும் பார்க்காம ஹாயா உக்காந்துருக்கான். ஆஹா. ஓய்,
ம் சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க? ஆ, பெரிய ஆள் வந்திருக்கேன், ஆ, உன்னோட சீனியர் நான், அப்படியே உக்காந்துக்கிட்டு சொல்லுங்கன்ற, கீழெல்லாம் இறங்கி நிற்க மாட்டியோ?
என்னங்க இப்படி சொல்றீங்க? மேஸ்திரி அண்ணா இல்லை இல்லை நீங்க.
ஓஹோ, மேஸ்திரி வந்தா தான் இவங்க இறங்கி நிற்பாங்க. எங்களை மாதிரி உள்ள ஆளுங்களுக்கு இறங்கி நிற்க மாட்டீங்க. ஆ? ஆஹா.
என்னங்க சொல்லுங்க.
அந்த பணிவு இருக்கணும். அந்த பணிவு தான் உன்னை தூக்கிட்டு போய் மேலே நிறுத்தும். இந்த பணிவு இல்லாமல் இருந்தேன்னு வையே, அப்புறம் அவ்வளோதான் டஸ்.
என்னங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க?
இல்லடாப்பா, பணிவு ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இந்த மாதிரியெல்லாம் நான் வேலை செய்ய முடியுமா இத்தனை வருஷம்? ஆ?
இல்லைங்க, நான் வேற ஒரு யோசனையில இருந்தேன், அதான்.
யோசனையா? என்னது?
இல்லைங்க, நானும் என் மனைவியும் முத முதல்ல பார்த்து ஒரு வருஷம் ஆகுதுங்க. அதான் ஏதாவது வாங்கி கொடு, கிஃப்ட் வேணும், வெளியே கூட்டிட்டு போ அப்படி இப்படின்னாங்க. அதான் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. கையிலையும் வேற காசு இல்லை. அண்ணன் வந்தா அவர்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவரும் ஏதோ பிரச்சனை பிரச்சனைன்னு இருக்காரு. அதான் என்ன பண்றதுன்னு ஒரே யோசனையா கிடக்கு.
ஓ ஓ, ஒரு வருஷம் ஆனிவர்சரி கொண்டாடுறீங்க அப்படித்தானே?
ஆமாங்க.
ம், இருக்கிறதுக்கு வீடு இல்லை, இதில் உடுத்துறதுக்கு உடை இல்லை, ஒழுங்காக வந்து வேலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு வருஷம் ஆனிவர்சரி இவனுக்கு கேட்குது. ம்ஹும்.
என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை பங்கு, ஆஹ், வேற ஒரு யோசனை. ஆ, அதான்.
ம் சரிங்க. அதான் என்ன பண்றதுன்னு ஒரே யோசனையா இருக்கு. நீங்க எதுவும் அமௌண்ட் கொடுங்களேன், சம்பளம் வாங்கி தந்துடுறேன்.
ஆஹா, எம்பிட்டு எதிர்பார்க்கற?
ம், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம்.
ஆ ஆ, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் என்கிட்ட இல்லைப்பா.
இல்லைண்ணே, சம்பளம் வாங்கினா தந்துடுறேனே. நீங்கள் நம்பிக்கையாக கொடுக்கலாம்.
அந்த அளவுக்குலாம் நம்மக்கிட்ட இல்லையா. இருந்தா நான் எதுக்கு இங்கே இந்த ஆளுக்கிட்ட கையேந்திக்கிட்டு நிற்கிறேன்? என் வீட்டில் இந்நேரத்துக்கு ஒரு டீ கடையை போட்டுட்டு உக்காந்துருப்பேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வேணா இருக்குது. அந்த அம்மா கிட்ட வேணா நான் உன்னை சேர்த்து விட்றேன். அது ஐயாயிரம் பத்தாயிரம்னு எவ்வளோ கேட்டாலும் தரும், சரியா? நீ பாட்டுக்கு வாங்கிட்டு கரெக்டாக கொடுத்துடணும். ஏன்னா கொஞ்சம் கராரான ஆள். ஆனால் நான் சொன்னேன்னா காசு கொடுக்கும். எப்படி வாங்கிக்கிறியா?
ம், தருவாங்களாங்க?
ஆட, நான் சொன்ன தருவாங்கன்றேன். அப்புறம் என்ன உனக்கு? ஆ, கராரான ஆள், கரெக்டாக காசு கொடுத்துடணும்.
ஆ அதெல்லாம் கொடுத்துடலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்போ அவ்வளோதான் விடு, பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க.
நாம் வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் போகும்போது அந்த அக்கா கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். அந்த அக்கா கிட்ட காசு வாங்கிக்க, சரியா? அதுக்கப்புறம் ஒரு வருஷத்தை சும்மா ஜகஜோதியாக கொண்டாடு, சரியா?
ம், சரிங்கண்ணே.
ஜெகஜோதியா. இதுக்கப்புறம் தாண்டி உன் வாழ்க்கையில ஜோதியே வரப்போகுது.
இவதான் எங்க பொண்ணு மஞ்சுளா.
அப்படிங்களாம்மா? போட்டோவில் விட பொண்ணு நேர்ல ரொம்ப அழகா இருக்காங்க.
பொண்ணு நல்லா கலைய லட்சணமா இருக்கா.
நீங்க தான் பொண்ணு பிடிச்சிருக்க அப்படி இப்படின்றீங்க, மாப்பிள்ளை எதுவுமே பேச மாட்டேங்கிறாரே.
என்னப்பா பொண்ணு பிடிச்சிருக்கா?
கீழே குனிஞ்சிட்டு இருந்தா எப்படி? பொண்ணு நேரா பார்க்க சொல்லுங்க.
ம், பிடிச்சிருக்குப்பா. அப்புறம் என்ன, பொண்ணு பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா என்ன?
எங்க அப்பா அம்மா விருப்பம்தான்.
மடி வாழ போறது நீ தான், உங்க அப்பா அம்மாவா? உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. கேக்குறாங்கல்ல, சொல்லுமா.
ம், பிடிச்சிருக்குப்பா. அப்பாடா, இப்பதான் நிறைவா இருக்கு.
எங்களுக்கும் தாங்க. எங்க என்ன நகை நட்டு எதிர்பார்க்கறாங்கன்னு கேளுங்க.
என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஏங்க, நம்ம கிட்ட உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து பத்தி இருக்கு. ரெண்டு தலைமுறைக்கு நம்ம கஷ்டப்படணுன்ற அவசியம் எல்லாம் இல்ல. எல்லா சொத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். நீங்க எதுவும் போட வேணாம். கட்டின சேலையோட பொண்ணு அனுப்புனா போதும்.
ஏங்க என்னதான் இருந்தாலும் அவங்க வீட்டில் போட வேண்டியதை போட்டு தான் அனுப்பணும். வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. அவங்க ஏதாவது ஒன்று போடட்டும். நம்ம சொந்தம் தான், அப்புறம் என்ன நினைப்பாங்க? புள்ள இப்படி போயிட்டா அதனால தான் நகை நட்டை எதிர்பார்க்காம ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்க மாட்டாங்க.
வாயை வச்சிருக்கேன்னா கம்முன்னு இரு, என்னை படுத்திக்கிட்டு இருக்காம.
என்ன சம்மந்தியம்மா என்ன சொல்றாங்க?
அதெல்லாம் இல்லைங்க, நகை எதுவும் கேட்க வேணான்னு சொல்றா.
ஐயோ சம்மந்தி, அப்படிலாம் நீங்கள் எதையும் எதிர்பார்க்க தேவையில்லை. நான் வச்சிருக்கிறது ஒத்த புள்ள. என் புள்ள சந்தோஷத்துக்காக தான் நான் இவ்வளோத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். அவளுக்கே நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதுதான் வேத வாக்கு. இப்போ கூட பார்த்தீங்கல்ல, அப்பா அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா போதும் நான் கட்டிக்கிறேன் அப்படின்றா. அப்படி இருக்கும்போது என் புள்ள என் பேச்சை கேட்குறான் போது என் சொத்து சுகமே என் பிள்ளைக்கு தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதெல்லாம் நினச்சிலாம் வருத்தப்படணுன்ற கேட்கணுன்றது இல்லை. என் பிள்ளைக்கு நான் செய்வேன்.
அதுக்கு
என்ன நாங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். என் பிள்ளைக்கு போகிற வீட்டில் எந்த குடைச்சலும் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, என் பொண்ணு வந்து அதட்டி பேசினா கூட அழுதுருவா. அப்படியாப்பட்ட ஆள். அவளை நாங்கள் செல்லமாக வளர்த்துட்டோம். வீட்டு வேலையெல்லாம் செய்ய தெரியும். ஆனால் அவளை அதட்டி பேசிடக்கூடாது, திட்டிடக்கூடாது. மாப்பிள்ளைக்கு குடி பழக்கம் இருக்கக்கூடாது. இந்த குடி பீடி சிகரெட்டு இதெல்லாம் என் பிள்ளைக்கு பிடிக்காது. அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஐயோ, என் பையன் பக்கா டீ டோட்டலர். அவன் டீ கூட குடிக்க மாட்டான். அப்படியா பட்டவன் போயிட்டு ஐயோ அவனுக்கு அந்த கெட்ட பழக்கமே இல்லைங்க. நாங்கள் அப்படி ஒன்றும் என் பிள்ளைய வளர்க்கல. என்னம்மா சரிதானே?
ம், உங்கள் விருப்பம்மா.
நீங்க எதுவும் போடலினாலும் போதும். கட்டுன சேலை, அதுவும் நாங்க வாங்கி கொடுக்குற சேலையை கட்டிட்டு வந்தா கூட போதும் எங்க வீட்டு மருமவ. அதனால நீங்க எந்த இதை பத்தியும் யோசிக்க வேண்டாம். என் மா என் பொண்டாட்டியும் சரி நானும் சரி யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம். இங்க எப்படி இருக்கோ பொண்ணு அதே மாதிரி அங்க நம்ம வீட்லயும் இருக்கலாம். அடுத்து ஜோசியர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல நாள் பார்த்து எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்.
சரிங்க.
மாப்பிள்ளை மட்டும்தானா இல்ல வேற எதுவும் பசங்க பிள்ளைங்க இருக்காங்களா?
ஆ, அது வந்துங்க.
ஐயோ, எங்களுக்கு ஒரே ஒரு பையன்தான், இவன் மட்டும்தான். எங்க வீட்டுல எந்த இதுவும் இல்லை, ஒத்த பையன்.
ஏய், என்னடி பேசிட்டு இருக்க? ஆ, ஒரு புள்ள இருக்கு, இப்படி பேசிட்டு இருக்க?
ஆமா, புள்ள கில்லன்னு நம்மள வேணாலும் அவ தூக்கி வீசிட்டு போயிட்டா. இனி எதுக்கு அவளை பத்தி? கம்முன்னு இருங்க.
என்னடி வா உனக்கு.
ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சம்பந்தம் எங்கிட்டு போய் தேடினாலும் கிடைக்காது. கம்முன்னு வாயை வச்சுட்டு இருங்க. அவ ஓடி போயிட்டான்னு தெரிஞ்சு அப்புறம் அவங்க நம்ம வீட்டில் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கா? இதில் வேற அவன் குடிச்சான் வச்சானு எல்லாத்தையும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அவ்வளோதான், மொத்தமாக எல்லாம் முடிஞ்சிடும். கம்முன்னு இருங்க.
ஏற்கனவே ரெண்டு பேருக்கு ஜாதகம் பார்த்து பொருத்தமெல்லாம் நல்லா இருக்குது. இனி நல்ல நாள் பார்த்து இனி ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம், சரிங்களா? எங்கள் குடும்ப ஜோசியர்கிட்டையும் பேசிடுறோம். நீங்களும் பேசிட்டு எதா இருந்தாலும் கலந்து பேசி சொல்லுங்கள்.
ஆ சரிங்க.
ம் நம்ம போனால் என்ன சொல்லுவா எது சொல்லுவான்னு வேற தெரியலை. அதுக்குன்னு எதையும் கண்டுக்காமவும் இருக்க முடியாது. யார் நம்ம தம்பி, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் போவோம்.
ஏம்மா, இந்த நாடகத்தில் மாமியார் கறி சரியானவம்மா. மருமக நல்லா இருந்தாலே பிடிக்காது, வயித்தெரிச்சல் தான் பிடிச்சி கிடப்பா. ஆமாண்டி ஆமாண்டி, அப்படியே உன் குடும்பத்தை பார்க்குற மாதிரியே இருக்கு. அந்த மாமியார் காரியை பொறுத்த வரைக்கும் அவ புள்ள அவ புள்ள குட்டி நல்லா இருக்கணும். ஆனா இங்க மருமக எப்படி போனாலும் பரவாயில்ல, அதே குணம் தான் அவளுக்கு. பாத்தியா? ம் ம் ஆமாம்மா, அப்படியே என் மாமியார் உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம வீட்லயும் தாண்டி எனக்கு ஒரு மருமக இருக்கா. நானா இப்படியா உங்க அண்ணங்கிட்ட அதை இதன்னு சொல்லி கொடுத்து குடும்பத்துல குட்டி கலாட்டா பண்றேன். பொறுப்பா பாத்துக்கிறேன். அப்படி இருந்து என்னத்தான் உன் அன்னிக்காரி கொடுமைக்காரி வில்லி அப்படி இப்படின்றா. இந்த மாதிரிலாம் இருந்தா என்ன பண்றது? அதான் சொல்லுவாங்கல்ல, நல்லவங்களுக்கு காலமே இல்லைன்னு. நான் பாரு, எனக்கு எப்படி மருமக எப்படி மாமியாருன்னு. எந்த ஜென்மத்துல எந்த நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் புண்ணியம் பண்ணோமோ நமக்கு இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சிருக்குது.
உமா,
டிவி பார்க்கும்போது யாராவது வருவாங்க. யாரு? அத்தாடி, இந்த பிள்ளையா? இவ எதுக்கு இங்கே வந்தேன்னு தெரியலையே. ஏய், உன் நாத்தனார் கருமக்காரி வாசல்ல நிக்கிறா. அங்க வந்து என் குடியை கெடுத்து இன்னைக்கு என்னை வீட்டை விட்டு துரத்துனது இல்லாம இங்கேயும் வந்துட்டாளா இவள? அடியே அடியே, சண்டை கிடையாத போ, முதல்ல பெச்சிட்டு எடுத்துட்டு வந்து போத்திட்டு படு. ஏம்மா, அவளை எனக்கு வாய் பர பரன்னு இருக்குமா, பிடிச்ச நாலு போடு போடணும் போல இருக்குமா. ஏ புத்தி கெட்டவளே, கொஞ்சமாவது அறிவோட நடந்துக்கடி, கொஞ்சமாவது அறிவோட நடந்துக்க. போ, இப்ப எடுத்துட்டு வா. படு படு. அடடே நீயாம்மா, நான் கூட யாருடான்னு நினைச்சேன். வாமா உள்ள வா.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
எங்கிட்டு போய் நல்லா இருக்கிறது? என் புள்ள வாழ்க்கைய அந்தரிச்சிலையா சில்லறையா கொட்டி கிடக்குது. இதுல நான் எங்க போய் நல்லா வாழறது?
என்னங்க அத்தை இப்படி பேசுறீங்க?
வேற எப்படிமா பேசுவாங்க? கஷ்டப்பட்டு நகை நட்டு போட்டு கட்டி கொடுத்து என் புள்ள இப்படி வாழ வெட்டியா வீட்டுல உக்காந்தா எப்படி சந்தோஷமா பேசுறது?
இல்லைங்க அத்தை, அது ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிப்போச்சு.
அது என்ன முசுக்கண்டாசுக்கோ, அந்த இது எனக்கு தேவை கிடையாது. என் புள்ள வாழ்க்கையே இப்படி ஆயிப்போச்சு.
நான் தம்பிக்கிட்ட பேசிட்டேன். என் வீட்டுக்காருக்கு பணம் கொடுக்க போய் தான் இப்படி ஆகிப்போச்சு. அதான் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. உமாவை கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
எதுக்குமா அங்க வந்து உங்களுக்கு பணம் கொடுக்க விடாம பண்ணிட்டேன் என் புள்ளன்னு சொல்லி உங்க தம்பி என் புள்ளைய போட்டு அடிச்சு கொள்றதுக்கா? வேணாண்டி அம்மா வேணாம், கூழோ கஞ்சோ என் புள்ளைய நான் என் வீட்டில் வச்சே பாத்துக்கிறேன். நீ எதுக்கு அங்க அனுப்பி நீங்க அடிச்சு ஏதாவது போடுறதுக்கா? என் பிள்ளைய நான் அனுப்பலாமா? நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன், நான் பத்து பிள்ளைங்களை பெற்று வைக்கல. எங்களை ஆள விட்டுருங்கம்மா.
அத்தை அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை. அது ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு. நான் அதை தம்பிக்கிட்ட பேசி புரிய வச்சுட்டேன்.
நீங்கள் எப்படி கூட்டிகிட்டு போவீங்க? அப்புறம் உங்கள் தம்பி வந்து ஏண்டி வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திட்டுவாங்க, உங்கள் அம்மா ஒரு பக்கம் திட்டுவாங்க. எதுக்கு சாமி இந்த தேவையில்லாத பிரச்சனை? கடைசி காலம் வரைக்கும் என் பிள்ளைக்கு நான் கஞ்சி ஊற்றிக்கிறேன். அவங்க அண்ணனும் சொல்லிட்டான், நான் குடிக்கிற கஞ்சில என் தங்கச்சிக்கு என்ன தனியாக வச்சு ஊற்ற போகிறேன், அவ கொஞ்சோண்டு குடிப்பா, அதை நான் செய்ய மாட்டேனா வைக்க மாட்டேனான்ட்டான். அதனால நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க அத்தை. நான் போய் தம்பிகிட்ட பேசிட்டேன் அத்தை. கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன். உமாவை அனுப்பி வைங்க அத்தை.
இல்லைப்பா, தம்பி கூப்பிட்டா என் பிள்ளைய அனுப்புகிறேன், இல்லைன்னா என்னால் என் பிள்ளைய அனுப்ப முடியாது. என்கிட்ட எல்லாம் கோவிச்சுக்காதீங்க சரிங்களா?
என்னங்க அத்தை, தம்பியை வந்து கூப்பிட தான் செஞ்சானாமா? அப்படி இருந்து நீங்கள் அனுப்பலன்னு தானே நான் வந்து கேட்குறேன். உமாவை கூப்பிடுங்க, நானே என்ன ஏதுன்னு பேசிக்கிறேன்.
என் நிம்மதியெல்லாம் கெடுத்துப்புட்டு என்கிட்டே நீ பேசுறியா? எங்கள் அம்மா நாலு போடு போடுமா, அதை விட்டுட்டு இப்போ தான் நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கு. நல்லா போட்டு அனுப்பிவிடுமா. இங்கே பாருங்கம்மா, உங்கள் தம்பி வந்து உங்கள் அம்மா வந்து மன்னிப்பு கேட்டால் தான் என் பிள்ளைய அனுப்புவேன், அதனால் நான் அனுப்ப மாட்டேன். அப்படி போடுமா, அப்படி போடு.
என்னங்க அத்தை இப்படி பண்ணுறீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்காகவாது எல்லாத்தையும் மன்னிச்சு மறந்து வாழணும். அதை விட்டுட்டு அவனும் பிடிவாதம் பண்ணி நீங்களும் பிடிவாதம் பண்ணி அவங்க வாழ்க்கை தான் கெட்டு போகும். ஆ புரிஞ்சுக்கோங்க, பிள்ளையோட இது, அதுக்காக தான் நான் வந்து கேட்டுட்ருக்கேன். அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன், இது போதாதா?
ஐயோ அப்பெல்லாம் அனுப்ப முடியாதுமா. என் பிள்ளைய நான் உனக்கா கட்டி கொடுத்தேன், உங்க அம்மாவையும் உங்க தம்பியும் நம்பி தானே கட்டி கொடுத்தேன். அவங்கள வந்து பேச சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன். இப்போதைக்கு நீ கிளம்புமா.
அத்தை இல்லை
ஏம்மா நீ கிளம்புமா, கிளம்பு.
இல்லைங்க அத்தை, ஒரு வார்த்தை உமாட்ட பேசிக்கிறேன்.
எந்த உமா கிட்டையும் பேச விட மாட்டேன், நீ முதல்ல கிளம்புமா. ம் போயிட்டாளா? ம் எம்மாடி போயிட்டாமா? ஏம்மா பிடிச்ச நாலு போடு போடுவியே, அதை விட்டுவிட்டு கண்ணியமணியன்னு கொஞ்சிக்கிட்டு இருக்க. வந்தப்பே நாலு போடு போட்டிருக்கணுமா. ஏண்டி கொதிக்கிறத அடங்கணும்னா எரியறதா புடுங்கணும் சரியா? எனக்கு எல்லாம் தெரியும். இவளை இப்போ எதுக்கு அனுப்பியிருக்கேன்? இவ போய் அங்கே சொல்லி அவங்க வந்து உன் நீ முக்கியம்னு வந்து கூப்பிடுவாங்களே, அப்போ பிடிச்சி போடுறேன் பாரு உன் மாமியாரை. பொறுமையை இரு, நான் பார்த்துக்கிறேன்.